அனைவருக்கும் வணக்கம். முனைவர் ஆ இருதயராஜ், உதவி பேராசிரியர், தமிழ்துறை, விஸ்டாஸ். இன்றைய வகுப்பானது பட்டினப்பாலை பாடல் வரி நூற்றி எண்பத்தி மூன்று முதல் நூற்றி தொண்ணூத்தி மூன்று வரை உள்ள பாடல்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். பட்டினப்பாலை என்னும் இந்நூலானது கடைசங்க காலத்தில் இயற்றப்பட்ட இந்நூல் நீண்ட பாடலாக இருப்பதால் பாட்டினுள் தொகுக்கப்பட்டுள்ளது. இப்பாடலை பாடியவர் கடியலூர் உருத்திர கண்ணனார். இப்பாடலின் பாட்டுடை தலைவன் திருமாவளவன் என்றழைக்கப்படக்கூடிய சோழ மன்னன் கரிகால் பெருவளத்தான். காவேரி பூம்பட்டினத்தின் சிறப்பை கூறி பிரிவின் துயரை உணர்த்துவதால் இந்நூல் பட்டினப்பாலை என பெயர் பெற்றது. வஞ்சியடிகள் விரவி வந்த ஆசிரியப்பாவால் ஆன பாலைத்திணை பற்றிய அக இலக்கிய நூல். இந்நூல் காவிரி பூம்பட்டினத்தின் சிறப்பை எடுத்து கூறுவதாய் அமைந்துள்ளது. முற்காலத்தில் காவிரி புகும்பட்டினம் என்று இருந்தது காவேரி பூம்பட்டினமாக மருவி காணப்படுகின்றது. இக்காவிரி பூம்பட்டினமானது சோழ அரசின் தலைநகரமாக விளங்கியது. பண்டைய துறைமுக நகரமாக விளங்கிய இந்நகர் தமிழகத்தின் பண்டைய துறைமுக நகரமாக விளங்கியது. இதனால் பண்டமாற்று முறையில் வெளிநாடுகளுடன் வணிகம் மேற்கொள்ளப்பட்டது. இந்நகரின் நகர் வீதிகளில் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஏராளமான பொருட்கள் அங்கே விற்கப்பட்டன. அதன் செல்வ செழிப்பை பற்றி விளக்குவதாய் அமைந்ததுதான் இப்பாடல் வரிகள். நூற்றி எண்பத்தி மூன்று முதல் நூற்றி தொண்ணூத்தி மூன்று வரை உள்ள வரிகள். காவிரி பூம்பட்டினத்தின் செல்வ வளம் நிறைந்த வீதிகள். பாடலை இப்பொழுது பார்ப்போம். வரப்பின் செல்லா நல்லிசை அமரர் காப்பின் வரைப்பின் செல்லா நல்லிசை அமரர் காப்பின் நீரின் வந்த நிமிர்பரி புரவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் அகிலும் தென்கடல் முத்தும் குணக்கடல் துகிரும் கங்கை வாரியும் காவிரி பயனும் ஈழத்து உணவும் காழகத்து ஆக்கமும் அரியவும் பெரியவும் நெறிய ஈண்டி வலந்தலை மயங்கிய நனந்தலை மருங்கின் என்பது இப்பாடல் வரிகள். ஒவ்வொரு வரிக்கும் என்ன பொருள் என்று பார்த்துவிட்டு ஒட்டுமொத்த பொருளையும் தொகுத்து பார்ப்போம். வரைப்பின், வரைப்பின் என்றால் வரை, எல்லை. வரைப்பின் செல்லா நல்லிசை அமரர் காப்பின், காவிரி பூம்பட்டினத்தின் எல்லையை செல்லா நல்லிசை அமரர் காப்பின், அமரர் தேவர்கள், தேவர்கள் பாதுகாப்பதனால். எப்படியாப்பட்ட தேவர்கள்? செல்லா நல்லிசை, செல்லா கெடாத, நல்லிசை நல்ல புகழ், கெடாத நல்ல புகழை உடைய தேவர்கள் காவிரி பூம்பட்டினத்தின் எல்லையை காப்பதனால் நீரின் வந்த நிமிர்பரிப்புரவியும், நீர் வழியாக வந்த நிமிர்ந்த நடையை உடைய பரி குதிரை, புரவி குதிரை, சரிங்களா? நிமிர்ந்த நடையை உடைய கடல் வழியாக கப்பலில் நீர் வழியாக வந்த நிமிர்ந்த, சோர்ந்து போன அல்ல, தளர்ந்து போன கிடையாது, நிமிர்ந்த உறுதியான திடமான நிமிர்ந்த கம்பீரமான நடையை உடைய ஆண் குதிரைகளும் பெண் குதிரைகளும் அங்கே விற்கப்பட்டன. அதற்கப்புறம் காலின் வந்த கருங்கரி மூடையும், கரிய நிறமுடைய மிளகு மூடைகள், எதன் வழியாக வந்த? காலின் வழியாக வந்த, கால்நடைகள் வழியாக மாட்டு வண்டிகளில் வண்டிகளில் வந்த கருங்கரி கரிய நிறமுடைய கரிய மிளகு மூடைகளும் அங்கு காணப்பட்டன. சரிங்களா? அதற்கு அடுத்தது வடமலை பிறந்த மணியும் பொன்னும். வடமலை வடக்கு பகுதியில் காணப்படக்கூடிய மலையில் கிடைக்கக்கூடிய, பிறந்த, அங்கே இருக்கக்கூடிய, எடுக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய மணியும் மாணிக்கமும் பொன்னும் தங்கமும் பொன்னும் வடமலை என்ற இமயமலையில் கிடைக்கக்கூடிய மணியும் பொன்னும் குடமலை என்று சொல்லக்கூடிய குடகு மலையில் பிறந்த ஆரமும் அகிலும், ஆரமும் சந்தனம் அகிலும், குடகு மலையில் பிறந்த ஆரமும் அகிலும். அதற்கு அடுத்தது தென்கடல் முத்தும் குணக்கடல் துகிரும். தென்கடல் தெற்கு பகுதியில் உள்ள, தெற்கு திசையில் உள்ள கடலில், தெற்கு திசையில் அமைந்துள்ள கடல் இந்திய பெருங்கடல். இந்திய பெருங்கடலில் கிடைக்கக்கூடிய முத்தும், அதைதான் தென்கடல். தென்கடலில் உள்ள முத்தும் குணக்கடல் என்று சொல்லக்கூடியது கீழ்திசை கடல், மற்ற இரு கடல்கள். குணக்கடல் என்று சொல்லக்கூடிய கீழ்திசை கடல், வங்கக்கடல், அரபிக்கடல் ஆகிய இரு கடலிலும் கிடைக்கக்கூடிய பவளம், தென்கடலில் கிடைக்கக்கூடிய முத்தும் கீழ்திசை கடலில் கிடைக்கக்கூடிய பவளமும் அங்கு விற்கப்பட்டன. அதற்கப்புறம் என்ன விற்கப்பட்டன? கங்கை வாரியும் காவிரி பயனும். கங்கை ஆற்றினால் கங்கை ஆற்றின் பயனாக விளைந்த பொருட்களும் காவிரி ஆற்றினால் விளைந்த பொருட்களும் அங்கு விற்கப்பட்டன. அப்புறம் ஈழத்து உணவும் காழகத்து ஆக்கமும். ஈழத்து உணவும், ஈழத்து உணவு என்று சொல்லும் பொழுது ஈழத்தில் உள்ளனவும் ஈழத்து உளவும் என்ற வார்த்தை உணவும் என்று மருவி காணப்படுகிறது. படியெடுத்தவர்கள் இப்படியாக அதை மாற்றியிருக்கலாம். அப்ப ஈழத்தில் உள்ள பொருட்களும் காழகத்து ஆக்கமும். காழகம் என்று சொன்னால் கடாரத்தை குறிக்கக்கூடியதாக அமைந்துள்ளது. காழகம் என்றால் கடாரம். ராஜேந்திர சோழன் கடாரத்தை அழித்தான், கடாரத்தை வெற்றி கொண்டான். அதனால் அவனுக்கு பெயர் கடாரம் கொண்டான் என்று அழைக்கப்படுகின்றார். இந்த கடாரம் எங்கே இருக்கின்றது என்று பார்த்தால் மலேசியாவில் இருக்கின்றது. மலேசியாவில் அமைந்துள்ள ஒரு மாநகரம் கடாரம். அங்கே உற்பத்தி செய்யப்படக்கூடிய பொருட்களும் இங்கு விற்கப்பட்டன. காவிரி பூம்பட்டினத்தில் விற்கப்பட்டன. ஈழத்தில் உள்ள பொருட்களும் கடாரத்தில் உள்ள பொருட்களும் கடாரத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களும் ஆக்கமும், ஆக்கமும் என்றால் விளையக்கூடிய பொருட்கள் இல்லை, தொழிற்சாலைகள் வழியாக கிடைக்கக்கூடிய பொருட்கள், உருவாக்கப்பட்ட பொருட்கள். ஆக்கம் உள்ளனவும் பயனும் என்று சொல்லும் பொழுது அதனால் விளைந்த பொருட்கள். இங்கே ஆக்கம் என்று சொல்லும் பொழுது அங்கு உற்பத்தியை குறிப்பிடுகின்றார். தொழிற்சாலைகள் வழியாக உருவாக்கப்பட்ட பொருட்களும் என்ன பொருட்கள்? சாதாரண பொருட்கள் கிடையாது, அரிய பொருட்கள், பெரிய பொருட்கள். அரியனவும் அரியவும் பெரியவும், விலை உயர்ந்த பொருட்களும் கிடைக்காத பொருட்களும் அரிய பொருட்களும் பெரிய பொருட்களும் நெறிய ஈண்டி, கொஞ்சம் கிடையாது, நிறைய. எந்த அளவுக்கு அப்படின்னா அந்த நிலமே நெளியும் அளவிற்கு நிறைய பொருட்கள் அங்கே விற்கப்பட்டன. எப்படியாப்பட்ட தெருவு? குறுகலான தெருவு கிடையாது. நனந்தலை மருகின் அகன்ற தெரு. இந்த காவிரி பூம்பட்டினத்தின் அகன்ற தெரு எப்படி காணப்படுகிறது? நிறைய பொருட்கள் ஒன்றோடு ஒன்று மறு மயங்கி கலந்து வளந்தலை, எல்லாம் ஒன்றோடு ஒன்று கலந்து இந்த நிலமே நெறிய ஈண்டி நெளியும் அளவிற்கு ஒன்றோடு ஒன்று கலந்து அகன்ற தெருவாக காணப்படுகின்றது. இதுதான் இப்பாடலுடைய வரிக்கு வரி பொருள். சரிங்களா? இந்த பாடலுடைய ஒட்டுமொத்த பொருள் என்று சொல்லும் பொழுது, கெடாத புகழை உடைய தேவர்கள் காவிரி பூம்பட்டினத்தின் எல்லையை காப்பதனால் நீரின் வழியாக வந்த குதிரைகளும் நிமிர்ந்த நடையை உடைய ஆண் குதிரைகளும் பெண் குதிரைகளும் அங்கு விற்கப்பட்டன. கால்நடைகள் வழியாக வந்த கரிய மிளகு மூடைகளும் வடமலையில் பிறந்த மாணிக்கமும் பொன்னும் குடகு மலையில் பிறந்த சந்தனமும் அகிலும் தென்கடலில் எடுக்கப்படக்கூடிய முத்தும் கீழ்திசை கடலில் கிடைக்கக்கூடிய பவளமும் அங்கு விற்கப்பட்டன.
கங்கை ஆற்றினால் விளைந்த பொருட்களும் காவிரி ஆற்றினால் விளைந்த பொருட்களும் ஈழத்தில் உள்ள பொருட்களும் கடாரத்தில் உருவாக்கப்பட்ட பொருட்களும் அரிய பொருட்களும் பெரிய பொருட்களும் அங்கு விற்கப்பட்டன. அந்த தெருவானது அரிய பொருட்களும் பெரிய பொருட்களும் ஒன்றோடு ஒன்று கலந்து இந்த நிலமே நெளியும் அளவிற்கு குவிந்து ஒன்றோடு ஒன்று கலந்து அகன்ற தெருவாக காணப்படுகின்றது காவிரி பூம்பட்டினத்தின் நகரம்.